பிரித்தானியாவின் லண்டனில் இருந்து இலங்கைக்கு சுற்றுலா செல்ல திட்டமிட்டிருந்த ஈழத்தமிழர் ஒருவருக்கு ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. அண்மை காலமாக ஆன்லைன் மூலம் விமான டிக்கெட்டுகளை பதிவு செய்து ஏமாற்றப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கோடை விடுமுறை காரணமாக பெருமளவானவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுலா செல்கின்றனர். இந்த நிலையில் ஈழத்தமிழர் ஒருவர் இலங்கை செல்வதற்காக ஆன்லைன் மூலம் விமான டிக்கெட்டினை பதிவு செய்துள்ளார். அதற்காக ஆயிரத்து நூறு பவுண்ட் பணம் செலுத்தியுள்ளார். எனினும் அது தொடர்பான எந்தவித ஆவணங்களையும் அவர் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. முன்பதிவு செய்த நிறுவனத்தை தொடர்பு கொண்ட போதும் தொலைபேசி செயலிழந்துள்ளது. குறித்த ஈழத்தமிழர் போலியான இணையத்தினூடாக சென்று தனது டிக்கெட்டினை பதிவு செய்து ஏமாற்றம் அடைந்துள்ளமை பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் செலுத்தப்பட்ட பணத்தை பெற்றுக்கொள்ள வங்கி ஊடாக நடவடிக்கை எடுத்து வருகிறார். எனினும் அவர் செலவு செய்த பணத்தை மீள பெற்றுக் கொள்வதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. விமான டிக்கெட்டுகளை பதிவு செய்வோர் இது குறித்து மிகவும் அவதானம் செலுத்துவதுடன் உரிய முகவர்கள் அல்லது உரிய விமான நிறுவனங்களின் உத்தியோகபூர்வ இணையதளங்கள் மூலம் பதிவு செய்வது பொருத்தமானதாகும். சமகாலத்தில் பிரபல்யமடைந்துள்ள ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. இதன் காரணமாக மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என பல்வேறு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.